பிரான்சின் நீஸ் பகுதியில் அமைந்துள்ள ஒரு கட்டடத்தில் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது கணவர் கைது செய்யப்பட்டார். கடந்த செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. 39 வயதுடைய தாய் ஆயுதத்தால் பலமுறை தாக்கப்பட்ட நிலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் மகள் மிக மோசமாக காயமடைந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளார். 17 வயதான மகள் ஆபத்தான காயங்களுடன் இருந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சம்பவம் நடந்த நேரத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து 2 வயது குழந்தை காயமின்றி போலீசாரால் மீட்கப்பட்டது. இந்த சம்பவம் நடந்த இடத்தில் 47 வயதுடைய தந்தை கைது செய்யப்பட்டார். அவர் மனைவியை கொலை செய்தமை மற்றும் மகளை தாக்கிய குற்றங்களுக்காக காவலில் வைக்கப்பட்டு நீஸில் உள்ள உள்ளூர் நீதித்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். கைது செய்யப்பட்ட நபர் மீது 2023ஆம் ஆண்டு வரை நீதித்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருந்த போதும் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் குடும்ப வன்முறைக்காக வழக்கு தொடரப்பட்டது. அவர் நீதித்துறை மேற்பார்வையின் கீழ் விடுவிக்கப்பட்டார். காயமடைந்த மகள் மற்றும் சம்பவத்தின் போது அங்கிருந்த குழந்தை உட்பட 2007 மற்றும் 2023க்கு இடையில் பிறந்த மொத்தம் 7 பிள்ளைகள் தற்போது ஒரு பாதுகாப்பு அதிகாரிகளின் கீழ் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. முதற்கட்ட விசாரணையின் ஒரு பகுதியாக சந்தேக நபர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.